Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் Recipe தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கடலை மாவு போண்டாங்க. நான் கடலை மாவு 2 கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு இந்த இதில் போட்டிருக்கேன் பாத்திரத்தில். ஒரு கப்பு இது இருக்குது, 2 கப்பு மொத்தம் டோட்டல் 2 கப் மாவுங்க இதில் போட்டுக்கலாம். இந்த மாவை நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சுக்கலாங்க. சரிங்களா? கட்டிகள் இல்லாமல். ஏன்னா கையிலேயே கரைச்சிக்கோங்க. இல்லைன்னா நம்ம டீஸ்பூனில் கரண்டியில் கரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னதான் இருந்தாலும் கடலை மாவு ரொம்ப பவுடராக இருக்கிறதுனால அது வந்து உண்டை கட்டிக்கோங்க. அதனால் நல்லா பீட் பண்ணிக்கோங்க கையிலேயே. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி பண்ணலாங்க, பார்க்கலாம். இப்போ நல்லா அடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அடிச்சிட்டேங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி ஊற்றணும் பாருங்கள் மாவு. இப்போ ஒரு விஸ்க் வச்சு இப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திரும்பி நீங்கள் எவ்வளோ அடிக்கிறீங்களோ அவ்வளோ ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக வருங்க bonda. அதனால தான். சரிங்களா? இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் வறுத்து அரைச்ச சீரகப்பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதையும் போட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வேணா அப்புறம் நம்ம விட்டுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு நான் வச்சிடுறேன். ஒரு ஓரமாக வச்சுருங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போது ஒரு 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா இடிச்சுக்கலாங்க. சரிங்களா? இடித்து அதில் மிக்ஸ் பண்ணலாம். அப்புறம் நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. ஒரு 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் வெந்தயக்கீரை உங்கள் ஊருங்களெல்லாம் கிடச்சிச்சின்னா, வெந்தயக்கீரை இப்போ சீசன் இல்லை, ஆனால் பை சான்ஸ் கிடச்சின்னா ஒரு புடி வெந்தயக்கீரை கூட இப்போ நீங்கள் போட்டு பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
எனக்கு வெந்தயக்கீரை கிடைக்கலன்றதுனால நான் வெங்காயம் சேர்க்குறேன். வெந்தயக்கீரை கிடைச்சா ஒரு 2 பிடி வெந்தயக்கீரை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நீங்கள் சுடலாம். இல்லைன்னா வெந்தயக்கீரை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெந்தயக்கீரை கிடச்சிச்சின்னா வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிடணும். வெந்தயக்கீரை இல்லைன்னா வெங்காயம் போட்டுக்கலாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நான் இதை இடிச்சுக்கிறேன், பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுத்துங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக எடுத்துங்களா. இப்போ நம்ம எல்லா பொருளும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொத்தமல்லிலாம் நான் எண்ணெய் கடாயை வச்சுட்டேன். சூடாகட்டும், எண்ணெய் ஊற்றலாம். இப்போ நம்ம அந்த இடித்து வச்ச பச்சை மிளகாவும் இஞ்சி போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட 1-2 ஆட் பண்ணிக்கோங்க. நான் 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். 2 வெங்காயம் பொடிசாக, பெரிய வெங்காயங்க பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு 50 கிராம் கொத்தமல்லி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 2 புடி அளவு வரும். சரிங்களா? அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு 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 பிஞ்ச் அளவுக்கு நம்ம இது பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. சூப்பராக வாசனை கம்ம கம்ம இருக்கும். அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரைக்கி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ எண்ணெய் தேவையான அளவு இதில் விட்டுருங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பிஞ்சு சோடா மாவு, பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை முடி லெமன் விட்டுக்கலாங்க. அந்த சோடா மாவு சீக்கிரமாக ஆக்டிவ் ஆகிடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக எடுத்து இனிமேல் நம்ம எண்ணெயும் காஞ்சிடுத்து. இப்போ நம்ம bonda போட்டுடலாங்க. உங்களுக்கு தேவையான சைஸில் எடுத்து விடலாம். அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாங்க.
இப்போ பொன்னிறமாக வரட்டும், திருப்பி போடலாம். சூப்பராக ஒரு சைடு வெந்துடுத்துங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாக இருந்தும் நம்ம bonda போட்டதும் ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்லோ ஃபயரில் தான் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எடுக்கும் போது ஒரு செகண்ட் நம்ம ஃபாஸ்ட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ இந்த சைடும் நல்லா கோல்டன் ஆகட்டும். அப்போ தான் உள்ளே வரலும் நல்லா வெந்து வருங்க. Super soft and crispy bonda ready ஆகிடும். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. இது ஒரு டீ டைமுக்கு யாருன்னா விருந்தினர் வந்தால் கூட நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸு டீ டைமில் வச்சு அழகாக சாப்பிட்லாம். குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இதில் ஏதாவது ஒரு கீரை வகை உங்களுக்கு பிடிச்சா நான் சொன்ன மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சரி, இது கொஞ்சம் கோல்டன் ஆகட்டும் பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுத்து. ஸ்டவ் நான் ஒரு செகண்ட் பாஸ்ட் பண்ணிட்டு இப்போ திரும்பி ஸ்லோ பண்ணிடுறேன், எடுத்துடலாம். நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு ஃப்ளஃபியாக வந்திருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னொரு ஒரு இது போட்டு காட்டிடுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. மற்றதெல்லாம் சுட்டுட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். சரிங்களா? அவ்வளோதாங்க, ரெடி ஆகிட்டு. இதுலேயே ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு இதில் எந்த சட்னி வேணுமோ வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். சூப்பரான சிம்பிளான கடலைப்பருப்பு, சாரி கடலை மாவு bonda ரெடி ஆகிடுதுங்க. ரொம்பவே 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்கள் ஈஸியாக evening time snacks, tea time ஸ்நாக்ஸுங்க செஞ்சு பாருங்கண்ணே. ரொம்பவே ஈஸியாக இருந்து சுலபமானதுங்க, ருசியானது கூட. சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, அதே தாங்க, உங்களுக்கு எந்த சட்னி விருப்பமாக இருக்குதோ அதை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அதனால தான் இன்றைக்கி நான் சைட் டிஷ்க்கு எந்த சட்னியும் கெச்சப்பும் வைக்கல. நாங்கள் கெச்சப் போட்டு தாங்க சாப்பிட போகிறோம். ஏன்னா நிறைய பேர் சட்னி, க்ரீன் சட்னி இந்த மாதிரி விரும்பிங்க, ரெட் சட்னி அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.